இந்த பொருட்களை சமையலறையில் வைத்திருக்கும் பொழுது வீட்டில் பண கஷ்டம் ஏற்படும், கடன் தொல்லையும் ஏற்படும். சமையலறையில் செய்யக்கூடாத முக்கியமான 5 தவறுகள் என்ன? முதலாவதான பொருள் காலி பெட்டிகள். வீட்டுல காலி பெட்டிகள் வைத்திருந்தால் வாஸ்து தோஷம் ஏற்படும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. வீடு செழிப்பாக இருக்க சமையலறையில் சமையல் பாத்திரங்களுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்து கொள்ளணும். அஞ்சரை பெட்டியில பொருட்கள் எப்பொழுதும் நிரம்பி இருக்கணும், அது காலியாக இருக்கக்கூடாது. இரண்டாவது, கெட்டுப்போன உணவுகள். கெட்டுப்போன உணவுப் பொருட்களை நம்ம வீட்டுல வைக்கக்கூடாது. அதனால வீட்டுல கெட்டுப்போன பொருட்களை எடுத்து வெளியே போட்டுடுங்க. யாரும் தெரிந்து இதை வைக்க போவதில்லை. தெரியாமல் பாத்திரத்துல போட்ட பொருளோ பாக்ஸ்ல போட்ட பொருளோ அப்படியே வச்சிருக்காதீங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், கூர்மையான பொருட்கள், ஆயுதங்கள். சமையலறையில் பயன்படுத்துகின்ற கத்திகள், கத்திரிக்கோள்கள், கூர்மையான பொருட்கள் உடனடியாக சுத்தம் பண்ணிடுங்க. அதற்குன்னு வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இது நீங்க கண்ட கண்ட இடத்துல போட்டு வைக்கும் பொழுது அது கத்தியோ அருவாமனையோ எதுவாக இருந்தாலும் சரி, அது நமக்கு எதிர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்துவதோடு வாஸ்து குறைபாடுகளையும் ஏற்படுத்தும். நான்காவது, முக்கியமா உடைந்த பொருட்களை நீங்க போட்டு வைக்காதீங்க. அது உடைந்த டம்ளர்களோ பீங்கான் பொருட்களோ பொம்மைகளோ பாத்திரங்களோ இது எல்லாமே சமையலறையில எடுத்துட்டு வந்து வைக்காதீங்க. உடனே அதை அப்புறப்படுத்திடுங்க. அடுத்தது, சில பேர் ரொம்ப நாளா இந்த சமையல் பாத்திரங்களை நாங்க பயன்படுத்துறதே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. சமையல் அறையில பல நாட்களாக பயன்படுத்தப்படாமல் இருக்கின்ற பாத்திரங்கள் இருந்தால் அவற்றை உடனடியாக அப்புறப்படுத்துவது நல்லது. சமையலறையில பயன்படுத்தப்படாத சில பொருட்களை நீங்க உடனே அப்புறப்படுத்திடுங்க.